தமிழில் எப்படி ஆனா ஆவணா படிக்கிறாங்களோ அது மாதிரி நாங்கள் முஸ்லீம்ஸில் பார்த்தீங்கன்னா குரானோட ஸ்டார்டிங் லெட்டர்ஸ் எல்லாமே வந்து அலிஃப் பே அப்படின்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து குழந்தைங்களுக்கு அந்த நாலு வயசு நாலு மாதம் நாலாவது நாள் அது வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி செய்வாங்க. ஸோ அதுதான் நாங்கள் வந்து செய்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பூ மாலையெல்லாம் போடுறதுன்றது பழக்கம் கிடையாது தான். பட் ஆனால் அது ஒரு பாரம்பரியமாக செய்வாங்க இல்லையா? ஸோ எங்களோட ஆசைன்றதுனால அதை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். மற்றபடி இது போடணுன்றது ஹசரத்தே வந்து உங்கள் விருப்பம் அப்படின்னு தான் சொன்னார். அண்ட் வந்து பூ, பழம், ஸ்வீட்டு, லட்டு தான் ஆக்சுவலாக அவர் வாங்கி வைக்க சொன்னார். தேன் வாங்கி வைக்க சொல்லியிருந்தார். சுத்தமான தேனும் லட்டுலாம் வாங்கி வச்சுருந்தோம். தேன் வந்து குழந்தையோட நாக்கில் தடவிட்டு அதுக்கப்புறமா அவங்க சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த ஃபங்க்ஷன் நிறைய பேர் கிராண்டாக பண்ணுவாங்க, ஒரு சில பேர் சிம்பிளாக பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக வீட்டோட பண்ணிக்கிட்டோம். ஸோ யாரையுமே வந்து நாங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் யாருமே கூப்பிடல. அது பார்த்தீங்கன்னா குழந்தையோட நாக்கில் தேன் தடவுறாங்க. தேன் தடவிட்டு ஸோ இப்போ இது இது பார்த்தீங்கன்னா அந்த புக்கு அலிஃப் பே, அதாவது அரபிக் புக்கோட ஸ்டார்டிங் அது அது வாங்கி வச்சுருக்கோம் புதுசாக. ரிஹால் சொல்லுவாங்க அதோட ஸ்டாண்டு.
الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قام الصلاة قد قام الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله.
இங்க பாரு ஹஸ்ரத்.
ஆ ஆ பிஸ்மில்லா. சரி.
நம்ம ஹஸ்ரத் தான்.
ஆ எங்கே இப்போ எல்லாத்தையும் பிரிவை பழகப்படுகிறாரு அவர், அப்படியே வெக்கப்படுத்திட்டே இருக்கிறாரு.
ஆமா, வெக்கப்பட்டுட்டே தான் இருக்காரு.
ஆ ஜி
हाथ जोड़ो ऐसा नहीं करना.
அது பயங்கர பயங்கர வாலு.
அல்ஹம்துலில்லாஹ். அம்மா உட்கார வைங்க ஜி, பாட ஆரம்பிச்சிடலாம்.
ம் அங்க உட்காந்து உட்காரு உட்காருங்க கீழே.
தம்பி குரான் ஓதணும், நீங்கள் என்ன பெரிய ஆளாகணும்.
ம்
குரான் ஓதி அம்மாத்தாவுக்கு தாதாவுக்கு நானாவுக்கெல்லாம் துவா செய்யணும்ல. திரும்புக அஸ்லான், திரும்புக.
ஆ ம் ஆ ம் பாருங்க, அங்க பாருங்க, படிங்க
ஆ இதுதான் நல்ல பிள்ளையாச்சு. சொல்லுங்க. அப்போ நான் சொல்கிறத நீங்கள் சொல்லணும். சொல்லுங்க அவருக்கு உருதுல.
சரியா?
இல்லை நான்
ஹஸ்ரத் என்ன சொல்றாங்களோ சொல்லணும், ஓகேவா?
சொல்லுங்க பாருங்க. பிஸ்மில்லா சொல்லுத்தா
பிஸ்மில்லா சொல்லுங்க.
बोल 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 बोल
சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்.
अर्जुन बोल बेटा, बोल बेटा, बिस्मिल्लाह बोल.
சொல்லணும்.
சொல்லுங்கம்மா.
ये क्या नवाज, बिस्मिल्लाह बोल, बिस्मिल्लाह बोल बोल बोल.
பிஸ்மில்லா.
பூரா படிங்க.
नाना बोलते हैं बिस्मिल्लाह बोल,
ஏய்
அம்மா அப்படி
யாருக்குமா?
पापा पापा
திரும்பிக்கிட்டே இருக்காரு.
இந்த பக்கம்
यहाँ देखो, यहाँ बोलो बोलो,
இப்போ சொன்ன
बिस्मिल्लाह बोल.
बस बैठ कोई बोलेंगे.
சொன்னல, இப்போ சொன்ன நீங்க சொன்ன இப்படி படிச்சியா?
हाँ बोलो, अभी तो खुद पढ़े.
பிஸ்மில்லா ஹிர்
ஆ
बिस्मिल्लाह
ரஹ்மான் நிர் ரஹீம்
பி
ஸ்கூலுக்கு போறா
சொல்லுங்க.
சொல்லுங்க
போலே.
பிஸ்மில்லா
बोलो, बिस्मिल्लाह
பிஸ்மில்லா சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா,
बोलो. मैं ऐसा नहीं करना.
போல்மா. ஹஸ்ரத் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க கேட்டுட்டு இப்போ சொல்ல மாட்டேன்.
சொல்லுமா.
சரி பிஸ்மில்லா மட்டும் சொல்லு. பிஸ்மில்லா சொல்லுங்க.
பிஸ்மில்லா
பிஸ்மில்லா சொல்லுமா சொல்லுங்க. பிஸ்மில்லா சொல்லுங்க.
பிஸ்மில்லா சொல்லுங்க. ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
சரி மைக்ல சொல்லுங்க,
ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க. சரி
ஆ மைக் ரெடியா?
மைக்ல சொல்லுங்க.
ஆ ஆ சரி, ஆ
ஆ மைக் ரெடி. பிஸ்மில்லா
பிஸ்மில்லா.
சொல்லுங்க.
Bismillah.
ஆ
ஆ இர் ரஹ்மான்
இர் ரஹ்மான்.
இர் ரஹ்மான்
ஆ
Malam.
ஆ இர் ரஹீம்
நிர் ரஹீம்
நிரஹீம்
சொல்லுங்க.
சொல்லுங்க.
இர் ரஹீம் சொல்லுங்க.
நிரஹீம்.
இர் ரஹீம் சொல்லுங்க.
बोलो माइक में बोलो, रिकॉर्ड होता,
சொல்லுங்க
மைக் இருக்கடை.
जल्दी रिकॉर्ड होता.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
निरहीम ए पाँव उठाना नहीं.
இ- இர் ரஹீம் இர் ரஹீம் சொல்லுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஆ பிஸ் ஆ
Lai.
हाँ
ஆ சரி. அலீஃப்
ஆ சொல்லுங்க.
அலீஃப் நீ
Habib.
புக்ஸ் வாங்கிட்டு வந்து அத்தா வாங்கிட்டு
உட்காருங்க.
ஒழுங்கா உட்காரு.
வந்துடலாம்.
ஆ
அலீஃப் கை வைங்க.
அங்கலி ரகோ அங்கலி ரகோ அங்கலி ரகோ
கை கை வைங்க கை வைங்க கை வைங்க.
அலீஃப் அலீஃப்
அங்கலி ரகோ.
Habib.
ப த ச ஜீம் ஹ ஹ தால் தால் ரே
Ba. Ta. Ta. Gim. Ha. Ha. Al. Al. K.
J Scene Sheen Saad லாத்
K. Lim. Kim. Ham. Ham.
ஆ
தோ Low ஐன் கைன் ஃபே
O. Lo. Hai. Dai. He.
Cough Cough லாம் Meme Noon Wow ஹே லாம் அலீஃப் Hamza ஏ வஸ்ஸலாம்.
Da. Da. La. Me. On. Han. He. Habib. Allah. He.
ஆ நல்ல பிள்ளையாயிட்டார்.
வசலாம்.
இப்போ சொல்லுங்க. அஊது அஊது
அவுது
Haudu.
அஊது பில்லாஹி
ஆ
Ilahi.
மினஷ் ஷைத்தான்
மினல் ஷைத்தான்
Inna
நிர்ரஜீம்.
இர்ரஜீம்.
Ini.
பிஸ்மில்லாஹ்
Bismillah.
பிஸ்மில்லா
ஹிர் ரஹ்மான் நிர்ரஹீம்.
Nama. Nabi.
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
Ala. Lao. Muhammad.
ரசூலுல்லாஹ்.
Allah.
நிச்சயமாக
நல்லா சொல். நிச்சயமாக
நிச்சயமாக
Kita alanga.
வணக்கத்திற்கு
Kita
வணக்கத்திற்கு
தகுதியானவன்
த தகுதியானவன்.
தகுதியானவன்
Dalam Alawe.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
Laila. நான் இல்லை.
நிச்சயமாக
முக்கியமாக மம்மனே அபி சன்னஹாவு ஹைரி சத்தலம் இவர்
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள்.
அல்லாஹுடல துரால கனால்.
ஃபாத்திஹா. ஆ இப்போ ஓதிடலாமா? பாடம் சபக்கு முடிஞ்சிருச்சு, எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் இப்போ துவா ஓதிடுவோம்.
சரி.
ஆ அதெல்லாம் ஃபுல்லாக ஓதிட்டார் பாடம்.
சரிங்க அது சரி. சரிங்க அது.
ஃபுல்லாக ஓதி அவரை தப்தி நல்லா ஓதுனீங்க. என்னத்தான் கை விடுங்க. நல்ல குட் குட்டு நல்லா ஃபுல்லாக அலிப்பே ஃபுல்லாக சொல்லிட்டார். அதான் பக்கத்தில் வெக்கப்படக்கூடாது.
சொல்லிட்டாங்கடி.
ஆனால் போக போக நல்லா ஆயிரம். எங்கிட்டாவது நீ வந்து அதான் துவா ஓதுங்க. துவா எல்லாம் ஓதி முடிச்சாச்சு. துவா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஹெட்டுகள்.
اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم انا نسالك ايمانا مستقيما وقلبا دائما ونور رحمة علما نافعا وعقلا كاملا وقلبا منورا وتوفيقا احسانا وتوبة نصوحا وصبرا جميلا واجرا عليما ولسانا ذاكرا بدنا صابرا رزقا واسعا وشيئا مشكورا وذنبا مغفورا وعملا مقبولا ودعاء المستجاب الجنة الفردوس نعيما برحمتك يا ارحم الراحمين.
آمين. ஆமீன்.
اللهم صل صلاة كاملة وصل سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى بالحوائج وتنال بالرغائب وحسن الخواتم ويستسمى بيده الكريم وعلى آله وأصحابه بكل لمحة ونفس بعدد كل معلوم لك.
آمين. ஆமீன்.
ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا.
ஆமீன்.
ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
ஆமீன்.
اللهم ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم.
ஆமீன்.
لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم.
ஆமீன்.
فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العليم.
ஆமீன்.
யா அல்லாஹ் யா ரஹ்மானே, கிருபையாளனே, அன்பாளனே, முகமது அசார் அவர்கள் இன்று குர்ஆன் ஷரீஃப் ஆரம்பித்திருக்கிறார்கள். எஸ்என்எல் குர்ஆன் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யா அல்லாஹ் அவர்களுக்கு இல்மை, குர்ஆனுடைய இல்மை, தீனினுடைய இல்மை, இஸ்லாத்தினுடைய அடிப்படையை அவர்களுடைய உள்ளத்திலே அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவாயாக.
ஆமீன்.
முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்வதற்கு அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் நல்ல சாலிகான பிள்ளையாக வளர்வதற்கு அருள் புரிவாயாக.
ஆமீன்.
தாய் தந்தையர்கள் மூதாதையர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் ஷரியத் இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்றி நடக்கக்கூடிய குழந்தையாக ஆக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
ஐவேளை தொழுகக்கூடிய குழந்தையாக ஆக்கி அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் ஹஜ் உம்ரா நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய சிறந்த குழந்தையாக ஆக்கி அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் அண்ணல் நபியினுடைய துவா பரக்கத்தை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
சஹாபாக்களுடைய துவா பரக்கத்தை அந்த குலைக்கு குழந்தைக்கு தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் உன்னுடைய அருளும் உன்னுடைய உதவியும் உன்னுடைய கருணையும் அதிகம் அதிகம் அந்த முகமது அசார் அவர்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் அவருடைய குடும்பத்தினர்களுக்கு தாய் தந்தையர்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக.
மேலும் மேலும் வருமானங்களிலே உத்தியோகங்களிலே அவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இன்னும் அந்த குடும்பத்தின் சொந்தக்காரர்கள் யா அல்லாஹ் அவருடைய நானா நானி அவர்களுக்கும் எந்த நோய் நொடி இல்லாமல், எந்த ஆபத்துகள் இடைஞ்சல்கள் இன்னல்கள் இல்லாமல் யா அல்லாஹ் யா ரஹ்மானே அவர்களுக்கு சிறந்த உதவியும் சிறந்த ஒரு பாதுகாப்பையும் நீ வழங்கிடுவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த குடும்பத்தாருடைய தேவைகளை நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்களுக்கு அதிகம் அதிகம் பரக்கத்துகளை நீ தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
எல்லா விதமான கெடுதிகளிலிருந்தும் சகல விதமான ஆபத்துகளிலிருந்தும் சகல விதமான வியாதிகளிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
முற்றிலும் யா அல்லாஹ், இந்த முகமது அசார் இன்றைக்கு இஸ்லாமிய முறைப்படி குர்ஆன் ஷரீஃப் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பரக்கத்தை கொண்டு இந்த குடும்பத்துக்கு மேலும் மேலும் நல்ல ரஹமத்தையும் பரக்கத்தையும் தௌலத்தையும் நியமத்தையும் அதிகமான லாபங்களையும் அதிகமான நன்மைகளையும் அவர்களுக்கு வழங்கிடுவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த துவாவை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكون من الخاسرين.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين.
ஆமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
பாருங்க பாருங்க.
الحمد لله. تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين.
ஆக்சுவலாக இதுதான் ஃபங்க்ஷன். ஸோ வந்து மொக்தப் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, மொக்தப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து குழந்தைக்கு வந்து உட்கார வச்சு அது அலிஃப் பேலாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும் இந்த குரான் படிக்கிறது. ஏழு வயசுக்குள்ளே வந்து குரான் படித்து முடிச்சணுன்றது தான் எங்களுடைய இது.
صلى الله على محمد صلى الله وسلم.
ஸோ இப்போ இது வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
உங்களுக்கும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் செஞ்சீங்களான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. الحمد لله.